அழைப்புகள் கொண்டு வந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். Praise the Lord, Pastor.
Praise the Lord, Subha Ilango. Praise the Lord, நேயர்களே.
Praise the Lord, Pastor. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சங்க வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆம், ஆமீன். நாங்கள் இன்றைக்கும் நாங்கள் இந்த அடிமைத்தனத்தையும் விடுதலையையும் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களை மெய்ய ஒன்றான மெய்த்தேவனுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றியிருக்கிறீர். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றியிருக்கிறீர். ஆவியானவரே, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நாங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தோம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலை செய்து உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றியிருக்கிறீர். இப்படியாக இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளாத ஒவ்வொரு தமிழ் மக்களும் விசேடமாக எந்தெந்த தேசங்களில் வாழுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. ஒவ்வொருவரோடும் இடைப்படுவீராக. நீர்தான் ஒரே ஒரு இரட்சகர் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள நீர் கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரோடும் இடைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நாங்கள் பார்க்கும் பொழுது பாருங்கள், எங்களுடைய தேவன் இரக்கமுள்ளவராக, அன்புள்ளவராக, பரிசுத்தம் உள்ளவராக அவர் எங்களோடு இருக்கிறார். நாங்கள் யாத்திராகமத்தில் பார்க்கும் பொழுது, யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் இருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது, 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில இருந்து, சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேலர் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. இந்த உலகத்துல காயின் ஆபேலை கொல்லும் பொழுது ஆபேலின் ரத்தம் தேவனை நோக்கி கூப்பிட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த ஒன்றான மெய்த்தேவனிடத்துல அவர்கள் கூப்பிட்டு கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் அடிமைத்தனத்தின் முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் இடப்பட்டது. பாருங்கள், அந்த அடிமைத்தனத்தின் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, ஆபிரகாமின் சந்ததியை அந்த ராஜா கடுமையான வேலைகளினாலும் கடுமையான காரியங்களினாலும் அவர் ஒரு வேலை பளுவை கொடுத்து நேரமும் வேலை அந்த சந்ததிக்கு, இஸ்ரவேல் சந்ததியை அடிமைப்படுத்தி வேலை வாங்கி கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த வசனத்திலே பார்க்கும் பொழுது யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும் தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். பாருங்கள், ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லுகிறார், உன் சந்ததி கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் இருக்கும் என்று சொல்லி ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். இப்படியாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு அவர் உடன்படிக்கை, அவருடைய உன்னுடைய சந்ததி இப்படியாக பெருகும் என்று தேவன் சொன்னதை நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கக்கூடிய நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைந்தருளினார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கண்டு அவர்களை போக விட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, தேவனுடைய கை நீட்டப்படும் பொழுது பாருங்கள், பார்வோன் துரத்தி விடுவான் அவன் என்று சொல்லி தேவன் மோசேக்கு சொல்லுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கண்டு அவர்களை போக விட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா. அவர்கள் தேவன் ஒவ்வொரு காரியத்திலையும் ஈடுபடும் பொழுது அவர் தன்னுடைய நாமத்தை காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், இப்படியாக மோசேயோடு தேவன் இடைப்படும் பொழுது அவர் யெகோவா தேவனாக, செங்கடலை இரண்டாக பிளக்கிற தேவனாக, யோர்தானை பின்னிட்டு போக பண்ணுகிற தேவனாக, அந்த எரிகோ கோட்டையை தகர்த்த தேவனாக, யெகோவா என்னுடைய நாமம் யெகோவா என்று மோசேக்கு சொல்லுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த யெகோவா தேவன்ல தான் பலத்த கை இருக்கிறது. அற்புதத்தை செய்கிற பலத்த கை, செங்கடலை பிளக்கிற கை, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற கை, இப்படியாக அந்த மோசே ஊடாக யெகோவா என்னும் நாமத்தில் வெளிப்பட்ட தேவன் இப்படியாக பல நாமங்களோடு யெகோவா நிசியாக வெற்றி தருகிற நாமத்தில அவர் செயற்பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற. யெகோவா ஈரேயாக ஆபிரகாமோடு பாருங்கள், அந்த ஆட்டுக்குட்டியை அடிக்கும் பொழுது கர்த்தர் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரேயாக அவர் இடைப்பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யெகோவா ரூபாவாக நல்ல மேய்ப்பனாக அவர் பார்த்து கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யெகோவா ராஃபாக சுகம் தரும் தெய்வமாக இப்படியான தேவனுடைய நாமத்துல சர்வ வல்லமையிலும் மேலான நாமம்தான் யெகோவா என்னும் நாமம். யெகோவா என்னும் நாமத்தில பெரிய பெரிய காரியங்களை தேவன் செய்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலேயும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆனால் யெகோவா என்னும் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. இப்படியாக யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே அவர்கள் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறேன். இப்படியாக நாங்கள் யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலேயும் எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். இப்படியாக ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை தேவன் நினைவு கூர்ந்து அதை அவர்களை மீட்டு கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆதலால் நாங்கள் யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்துக்கு நீங்களாக்கி ஓங்கிய கைகளினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு. இப்படியாக பாருங்கள், மீட்டு அவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களை மீட்டு இப்படியாக இந்த நடத்தி செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. செங்கடலை பிளக்கும் பொழுது மோசே மேசோடு தேவன் நடந்து சென்றதையும், அதன் பின்பு யோர்தானை பின்னிட்டு நடக்கும் பொழுது, பின்னிட்டு திரும்பும் பொழுது யோர்தான் யோசுவாவோடு தேவன் இடைப்பட்டதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக யோசுவாவின் சந்ததியும் காலேப் சந்ததியும் உண்மையோடும் உத்தமத்தோடும் தேவனை பின்பற்றினதன் நிமித்தம் பாருங்கள், அவர்களும் அந்த பிள்ளைகளும் கானான் தேசத்துக்கு போய் சேரக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய தேவன் ஒன்றான மெய்த்தேவன். அவரை நாங்கள் உண்மையோடும் ஆவியோடும் பின்பற்ற வேண்டும். அவர்தான் மெய்யான தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்றான மெய்த்தேவன் கர்த்தரே மெய்யான தெய்வம். அவர்தான் அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர். இந்த தேவர்களில தேவாதி தேவன் தான் எங்களுடைய தேவன். எல்லா தேவர்களிலும் பெரியவராக இருக்கிறார். பாருங்கள், நோவாவோடு இடைப்பட்ட தேவன், யோபுவோடு இடைப்பட்ட தேவன், நினிவே பட்டணத்தை விடுவித்த தேவன். பாருங்கள், இப்படியாக தேவாதி தேவனாக இன்றைக்கு மத அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் விடுதலை செய்கிற தேவன் தான் எங்களுடைய ஒன்றான மெய்த்தேவன். பாருங்கள், மதங்களில நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கு தேவர்களின் வணக்கங்கள், சிலை வணக்கங்கள், இப்படியாக பலவிதமான பாவ காரியங்கள், சாப காரியங்கள் மதங்களில இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மதங்களில இருக்கிற அந்த தேவர்களின் வணக்கங்கள் எல்லாவற்றையும் அகற்றி அந்த ஒன்றான மெய்த்தேவனிடத்துல வரும் பொழுதுதான் அந்த தேவன் விடுதலை தருகிற தெய்வமாக இருக்கிறார். எங்களுடைய தேவன் அவர் ஆவியானவராக இருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. இன்றைக்கு மனிதர்கள் இன்றைக்கு இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலேயும் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை நாங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது எங்களை தேவனுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றி எங்களுக்கு விடுதலையை தருகிறார். பாருங்கள், அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கடின சுமை சுமக்கிற வேலையில இந்த ராஜாவுடைய கொடுமையான கொடுமையான வேலைகளில அவனுடைய வாழ்க்கையை சுமையாக்கினார்கள், பாரமாக்கினார்கள் அவருடைய வாழ்க்கையை. இன்றைக்கு இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களை கிருபையினாலே இரக்கத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. பாருங்கள், தேவன் எல்லாரையும் விரும்புகிறவராக இருக்கிறார். எல்லா மக்களும் ரட்சிக்கப்படவும் இயேசுவை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அவரிடத்துல கேட்கும் பொழுது அவர்கிட்டத்துல ஜெபம் பண்ண வேண்டும். என்னுடைய பாவங்களை, இந்த பாவம் தான், பாவங்களும் அக்கிரமங்களுக்கும் தான் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு தடுப்பு சுவராக இருக்கிறது. இன்றைக்கு இந்த பாவத்தை பற்றிய மனிதர்களுடைய தவறான கருத்துக்களுக்கூடாக பாருங்களை, மதங்களில பாவங்களை பற்றிய ஒரு தெளிவான கருத்து இல்லை. எப்படியாவது வாழ்ந்து வாழலாம், வாழ்ந்து மரித்து நம்ம பரலோகத்துக்கு போய் விடலாம் என்ற ஒரு தவறான கொள்கையோடு மனிதர்கள் வாழ்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு நாமம், அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் மட்டும் என்பதை இயேசு மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் யாரும் அந்த பரலோகத்துக்கு போக முடியாது. இன்றைக்கு நீங்கள் பரலோகத்தில நித்திய நித்தியமாக வாழ வேண்டுமா இருந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பை தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டு காலத்தில பாருங்கள், மிருகங்களை பலி இடுவதன் மூலமாக அவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்கள். மிருகங்களை தங்களுடைய பாவங்களுக்கு தக்க மிருகங்களை பலியிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்கள். புதிய ஏற்பாடுல வாழுகிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பலியாக இன்றைக்கு சரித்திர பூர்வமாக 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த சிலுவையில அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தம் இன்றைக்கு எங்களுடைய சகல பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. 1 யோவான் 1:7 சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அந்த ஒரு ஆதாம் செய்த பாவத்தின் விளைவாக இன்றைக்கு பாவம் இந்த உலகத்தை ஆட்கொண்டது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக சிலுவையில சிந்திய அந்த இரத்தத்தினால நாங்கள் இன்றைக்கு அந்த இரத்தம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது. இயேசுவே அந்த இரத்தத்தினால பாவ மன்னிப்பு பெறாத ஒவ்வொரு தமிழ் மக்களையும் இந்த நேரத்தில உம்முடைய இரத்தத்தினால கழுவி பாவ மன்னிப்பை கொடுப்பீராக. உம்முடைய வசனத்தின்படி 1 யோவான் 1:7 இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு ரட்சிக்கப்படாத மக்களுடைய சகல பாவங்களை கழுவி இந்த நேரத்துல ரட்சிப்பு கொடுப்பதாக. நீர் ஒருவரே மெய்யான தேவன், நீர் ஒருவரே ரட்சகர் என்பதை ஒன்றான மெத்தவனாய் உம்மையும் நீர் அனுப்பினாய் இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வீராக. நீர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நீர் 3.5 வருடங்கள் நீர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்திருந்த மக்களுக்கு இன்றைக்கு 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த 33.5 வயசுல நீர் நன்மை செய்கிறவராக சகல மனிதர்களுடைய நோய்களை குணமாக்கி சகல மனிதர்களுடைய கவலைகள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அகற்றி அவர்களுக்கு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தீர். உம்மை நோக்கி எப்பொழுதும் மனிதர்கள் நன்மையை தேடி வந்தார்கள். அவர்கள் எல்லோருமே நன்மைகளை பெற்று சென்றார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கின்ற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே இந்த காலங்களில அவர்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள அவர்கள் இம்மைக்கு பின்பு மறுமையில உம்மோடு கூட வாழுகிற வாழ்வை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய நீர் கற்றுத்தந்த ஜெபத்தில் பார்க்கும் பொழுது பாருங்கள், இயேசு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, எங்களுடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், ஆவியானவராக இருக்கிறார். பாருங்கள், மாம்ச கண்களோடு அந்த ஆவியான தேவனை பார்க்க முடியாது. சரீர கண்களினால சரீரத்தினால நாங்கள் உணர முடியாது. பாருங்கள், அதற்காகத்தான் மறுபடியும் பிறக்கிற வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடிமைத்தனத்தில இருந்து கொண்டு அந்த ஒன்றான மெய்த்தேவனோடு நீங்கள் அவருடைய வசனத்தின்படி அந்த உள்ளான மனிதனில் இருந்து என்னுடைய பாவங்களை மன்னியும், என்னுடைய அக்கிரமங்களை மன்னியும், உமக்கு பிரியமில்லாத மீறுதல்களை மன்னியும் என்று சொல்லி அவருடைய இரத்தத்தை நினைவு கூர்ந்து அந்த சிலுவை நோக்கி பார்த்து, நான் உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னையும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றும், மகனாக மகளாக மாற்றும், உம்முடைய ராஜ்யத்துல வாழுகிற வாழ்வை எனக்கு தாரும் என்று நீங்கள் இருதயபூர்வமாக கேட்கும் பொழுது அந்த ஒன்றான மெய்த்தேவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவி அவர் மறுபடியும் பிறக்கிற அந்த அபிஷேகத்தை தருவார். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும் பொழுது அந்த பலத்தை பெற்றுக் கொள்வீர்கள். அந்த பலம் வரும் பொழுது நீங்களுடைய நாமம் பரலோகத்துல அந்த புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. நீங்கள் அந்த புஸ்தகத்துல அந்த பரலோக பிரஜைகளாக உங்களுடைய பேர் எழுதப்படுகிறது. இதை முடிவு பரியந்த உங்களுடைய பேர் எழுதப்பட்டு அவருடைய அபிஷேகத்தினால், ஆவியின் அபிஷேகத்தினால அவர் ஒரு சந்தோஷத்தை தருகிறார், ஒரு விடுதலையை தருகிறார். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தந்து நாங்கள் இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்க வேண்டும். பாருங்கள், நாங்கள் யோவான் 15ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, நாங்கள் கொடிகளாக இருக்கிறோம், செடியாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார், இந்த தோட்ட சொந்தக்காரராக தேவன் இருக்கிறார். பாருங்கள், இப்படியாக கொடியானது செடியில் இணைந்திருக்க வேண்டும். நாங்கள் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் கனி கொடுப்பீர்கள். இயேசுவோடு நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். இயேசுதான் வழியும் சத்தியமும் ஜீவனும் என்பதை அவரை விட வேறு ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு நாமமும் கொடுக்கப்படவில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு அவரை ஆவியோடு உள்ளான மனிதனில நாங்கள் அவரை துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், அவருடைய நாமத்தை கூப்பிட வேண்டும். இயேசுவின் இரத்தத்தினால கழுவி விடுவர் கேட்கும் பொழுது அவர் ஒரு விடுதலையை தந்து உங்களை வழி நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். அப்படியாக அபிஷேகத்தை தருகிறார், அந்த பரலோக சந்தோஷத்தை தருகிறார். இந்த உலகத்தில கிடைக்காத ஒரு சந்தோஷத்தை, ஜோய் ஆஃப் the Lord, அந்த தேவனிடத்திலே இருந்து வருகின்றது. இப்படியாக பரிசுத்த ஆவியினால் இணைந்து அவர் 9 விதமான இயேசுடைய குணங்களை, இயேசு எப்பொழுதும் அவரிடத்துல ஒரு தீமையும் இல்லை. பாருங்கள், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நாங்கள் ருசித்து பார்த்திருக்கிறோம். எப்பொழுதும் அவர் நன்மை செய்கிறவராக, ஒரு தீமை கூட மனிதருக்கு செய்யாமல் வாழ்ந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே போல எங்களையும் அவரை போல மாற்றுகிறார். இயேசுவை போல நாங்கள் நன்மை செய்கிறவராக இந்த உலகத்தில அவருடைய மீண்டுமாக அவர் வரும் பொழுது எல்லாரும் மனம் திரும்பி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காக தான் நாங்கள் ஒரு எழுப்புதலை காண ஜெபிக்க வேண்டும். இந்த 5 கண்டங்களில் உள்ள மக்களும் இயேசு பெருகவும் நாங்கள் சிறுகவும் வேண்டும். அதற்காக ஜெபிக்கும் பொழுது, அதன்படி நாங்கள் நடக்கும் பொழுது, பாருங்கள், வசனத்தை கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, நாங்கள் நடக்கிறவர்களாகவும் இருக்கும் பொழுது அவர் இந்த 5 கண்டங்களில் உள்ள மக்களும் ரட்சிக்கப்பட கிருபை செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய சித்தம், உம்முடைய ராஜ்யம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய பரலோக ராஜ்யம், அந்த கவலை இல்லாத, கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, மரணமே இல்லாத அந்த ராஜ்யம் இந்த உலகத்தில இயேசு கிறிஸ்துடைய 1000 வருட ஆட்சியில நாங்கள் வாழ முடியும். அதன் பின்பு நித்திய நித்தியமாக இயேசு கிறிஸ்துவோடு வாழுகிற வாழ்வு இந்த உலகத்துல பாருங்கள், ராஜாக்கள் அரசாட்சி செய்கிறார்கள். இந்த ராஜாக்கள் எல்லாருக்கும் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் தான் வரி கட்ட வேண்டும். எங்களுடைய இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யத்துல அவர் எங்களை அவர்தான் ஓனர், இந்த உலகத்தின் சொந்தக்காரன், இந்த உலகத்தை படைத்தவர் தான் ஓனர். அவருடைய ராஜ்யத்தில அவர் எங்களை போஷிக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தை உருவாக்கினவர். பாருங்கள், இந்த உலகத்தில மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் பாருங்கள், அவர் 6 நாட்கள் உருவாக்கி 7ஆம் நாள் மனிதனை படைத்தார். சூரியன் சந்திரனை படைத்தார், மிருகங்களை படைத்தார், பறவைகளை படைத்தார், கடல் வாழ் நீரில் வாழுகிற ஜந்துக்களை படைத்தார், பறவைகளை படைத்தார். இப்படியாக எல்லாவற்றையும் படைத்து விட்டு 6வது நாளிலே தேவன் தம்முடைய சாயலாக ரூபத்தின்படியும் மனிதனை படைத்து மனிதனை ஆசீர்வதித்தார். மனிதனை ஆசீர்வதித்து இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளுங்கள், நீங்கள் உணவாக உங்களுக்கு தேவையான அனைத்தை நான் படைத்திருக்கிறேன், நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள், இந்த உலகத்தை ஆண்டு பல்கி பெருகி வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. அவர் கொலை செய்வது விருப்பமில்லை. மனிதன் எந்த மனிதனாக இருந்தாலும் நாங்கள் எல்லோருமே தேவனுடைய சாயலாகவும் இயேசு கிறிஸ்துடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்ட மக்கள். இவர்கள் யாரும் யாரையும் கொல்லக்கூடாது என்ற தேவன் தான் எங்களுடைய ஒன்றான மெய்த்தவன். மதங்களில பார்த்தீர்களாக இருந்தால் மதங்களில இப்படியான தேவர்கள் வணக்கங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேவர்களாக சிலை வணக்கங்களை, மத பிரிவுகளை, மத சண்டைகளை, கோபங்கள், விரோதங்கள், இப்படி மனித தன்மையில அந்த மதங்களை மனிதர்கள் உருவாக்குகிறார்கள். மனிதர்கள் மதங்களை உருவாக்கும் பொழுது ஒன்று கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையில தங்களுடைய மதங்களை உருவாக்கி மத சண்டைகள், மத கலவரங்கள், திருடுதல், கொல்லுதல், அழித்தல் எல்லாம் இந்த உலகத்துல மதங்களுக்கு இடையில நடைபெறுகிறது. பாருங்கள், மதங்களை உருவாக்க அந்த ஒன்றான வைத்தவன் தன்னுடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை அனுப்பவில்லை. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்கள் மதத்தில் வாழுகிறார்கள், அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அந்த இருளில் உள்ள மக்கள் வெளிச்சத்தை காண வேண்டும், இயேசு என்ற ஒளியை காண வேண்டும். அவர்தான் விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் விடுதலை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்கள், இந்த வேதாகம புத்தகத்திலே எழுதின சவுல் என்ற ஒரு வாலிபனை பார்க்கிறோம். அந்த வாலிபன் ஒரு மத வழிபாட்டில ஒரு பரிசேயனாக இருந்தார். பரிசேயன், அந்த பரிசேயர் மக்கள், பரிசேயர்கள் அந்த பாடசாலையில படித்தவன், ஒரு பெருமை உள்ளவனாக அவன் படித்து அந்த மத கலாச்சாரத்துல டூ டூ எல்லாம் இருக்கும். செய், இதை செய், அதை செய், இதை செய், இப்படியாக செய் செய் என்று இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக செய்து முடித்தார். பாருங்கள், கொல் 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 என்று இருக்கும். அவர் தன் உயிரை கொடுத்து மண் உயிரை காப்பாற்றி விட்டார். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்தார். இன்றைக்கு பிசாசு மதங்களுக்கு ஊடாக கொல் என்று கூட செய்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது, இந்த முஸ்லிம் மதத்தில மனிதர்களை, இந்த மதத்தை உருவாக்கினவர்கள் இந்த உங்களுடைய மதத்துக்கு வராவிட்டால் அவர்களை கொல்ல வேண்டும் என்று அவர்களுடைய குரானில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் குரானை எடுத்து பார்த்தீர்களாக இருந்தால், ஒரு வேர்ட் சர்ச் பண்ணி பார்த்தீர்களாக இருந்தால், குரான் ஆன்லைனில் கில் என்று அடித்து பாருங்கள், 100 தடவைகளுக்கு மேலே மனிதர்களை கொல்ல வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் கொல்ல ஒருவருக்கும் தீமை செய்யாது, தீமை செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது, திருடாதே, கொல்லாதே, மற்றவர்களை துன்பப்படுத்தாதே, இப்படியான அன்பில தன்னுயிரை கொடுத்து அன்பை காட்டும்படியாக, அன்பில இந்த அன்பின் ராஜ்யமாக இந்த உலகமுடைய ராஜ்யம் பரலோகத்தில் இருக்கிறது போல பூமியிலும் வர வேண்டும். அந்த ராஜ்யம் அன்புள்ள ராஜ்யமாக பாருங்கள். ஓநாயும் ஆடும் ஒருமித்து வாழுகிற ராஜ்யம், சிங்கமும் சிறு பிள்ளையும் அன்பாக வாழுகிற ராஜ்யம், பாம்பும் சிறு பிள்ளையும் அன்பாக வாழுகிற ராஜ்யம் தான் இயேசு கிறிஸ்துடைய ராஜ்யம். பாருங்கள், இந்த உலகத்தில தீமை செய்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள், தீமையின் ஆவிகள் இருக்கிறார்கள். அதே போல மிருகங்கள் கூட தீமை செய்கிற மிருகங்களாக இருக்கிறது. எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ராஜ்யத்துல தீமை செய்பவர் யாரும் இல்லை. இயேசு ராஜா நன்மைகளை மட்டும் செய்து வாழுகிற மக்களாக நாங்கள் இருப்போம். இப்படியான ராஜ்யத்தை நீங்கள் நாட வேண்டும். ஒரு கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, மரணம் இல்லை. அவரே எங்களை போஷித்து எங்களை உருவாக்கின தேவன் தான். அவர் சொல்லுகிறார் மத்தேயு 6:33, பரலோக ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், மீதி எல்லாம் கூட கொடுக்கப்படும். சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்து தாழ்ச்சி அடையும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாத. அவருடைய வார்த்தை உண்மை உள்ளது. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவே, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களுடைய மனதிலே இருந்தால் இந்த கடைசி காலத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும், எங்களுடைய பாவங்களை, மீறுதல்களை, சாபங்களை, அக்கிரமங்களை மன்னியும். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளாக மாற்றும் என்று கேளுங்கள். அவர் உங்களை இருதயபூர்வமாக பேசுகிற ஜெபத்தை அவருடைய உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கும் வரைக்கும் நீங்கள் அவரிடத்துல பாவ மன்னிப்பை பெற்று மறுபடியும் பிறந்த ஒரு உணர்வோடு வாழ வேண்டும். நிக்கொதேமு என்ற ஒரு பரிசேயனுக்கு இயேசு கிறிஸ்து நீ மறுபடியும் பிறக்க வேண்டும். மாம்சத்துல பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியில பிறக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவருடைய அபிஷேகத்தினால நுகங்கள், பாவங்கள், சாபங்கள் எல்லாம் நுகங்கள் கர்த்தரின் தேவனுடைய அபிஷேகம் நுகத்தை முறிக்கும். பாவத்துல வாழுகிற குடிப்பழக்கம், சாப பழக்கங்கள் எல்லாவற்றையும் உடைய நுகம் முறிக்கப்படுவதாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏதாவது பாவ பழக்கம் இருந்தால் இந்த நேரத்தில் என்னை எனக்கும் ஒரு விடுதலை தாரும் என்று கேளுங்கள். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, அபிஷேகத்தினால நுகம் முறிந்து போகும். இயேசுவே, எங்களுடைய பாவங்கள் சாபங்களை எல்லாவற்றையும் நீர் அந்த சிலுவையில சுமந்து தீர்த்தீரே. இன்றைக்கு எங்களை நீதிமானாக மாற்றினீரே. இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் கழுவி எங்களை நீதிமானாக பரிசுத்தவானாக நீர் எங்களை மாற்றி இருக்கிறீர். தேவன் எங்களை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய சிலுவை, பிற்கப்பட்ட சிலுவை கூடாக எங்களை நீதிமானாக பார்க்கிறார். நாங்கள் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்களாக இருக்கிறோம், பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். ஆவியானவரே, நீர் வரும் பொழுது பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஆண்டவரே, இந்த ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு மக்களையும் நீர் பரிசுத்தம் பரிசுத்த ஆவியினால பரிசுத்தமாக்கும்படியாக ஜெபிக்கிற. உம்முடைய வருகையில் அவர்களும் எடுத்துக் கொள்ளப்பட உம்முடைய ராஜ்யத்தில் சேர அந்த நரகம் ஒரு வேதனை உள்ள இடம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள அந்த நரகத்திலேருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக. துதி கன மகிமை ஒன்றான் வைத்தவனாய் உமக்கே செலுத்தி ஆண்டவர் நிச்சயமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.
ஆமென், ஆமென், ஆமென்.